எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வியாழக்கிழமை இந்த சமையல் இதையும் சேர்த்து சாப்பிட்டால் குரு பார்த்தால் கோடி நன்மை, கடன் அடையும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நாளைக்கு திங்கக்கிழமை தான். ஆனால் நான் வியாழக்கிழமைக்கு போட்டிருக்கனே நீங்கள் எதுவும் இதுவாக நினச்சிக்க வேண்டாம். எனக்கு இது தோணுச்சு, சரி பிள்ளைங்களுக்கு உடனே இதை சொல்லிவிடுவோம் அப்படின்றதுக்காக தான் வியாழக்கிழமையை பற்றி நான் போட்டிருக்கேன். வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு டக்குன்னு யார் ஞாபகம் வருவாங்க? குருமார்கள் ஞாபகம் வருவாங்க. ராகவேந்திரரை வணங்குறவங்க வணங்குவாங்க வியாழக்கிழமை. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து குருவாக இருந்தவங்க, குருவாக இருந்து சமாதி அடைஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் குருவை நினச்சி கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ராகவேந்திரர் மட்டும் கிடையாது, குரு பகவான் இருக்கிறார் இல்லைங்களா, நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி, இவங்களெல்லாம் நீங்கள் போய் வணங்கிட்டு வாங்கலேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை மறக்காமல் குரு தட்சிணாமூர்த்தியோ குரு பகவானோ, நான் உங்கள் வீட்டுக்கிட்ட குரு தட்சிணாமூர்த்தி இருந்தாலும் ஓகே, இல்லை குரு பகவான் இருந்தால் எல்லாருமே ஈஸ்வரனோட ஸ்வரூபந்தான். அதனால் அவங்கள நம்ம வணங்குறதுனால நம்ம வீட்டுக்கு நம்ம பிள்ளைங்களோட படிப்பில் ஆகட்டும், படிப்பில் தடையில்லாமல் இருப்பாங்க, நல்லா படித்து மேலும் மேலும் முன்னுக்கு வருவாங்க. ரெண்டாவது, கடன் வராமல் இருக்கணும். அது ஒரு விஷயம். இப்போ ஏற்கனவே நம்ம படிக்க வைக்கிறோம், குழந்தைங்களுக்கு ஒரு வீடு கட்டுறோம், ஒரு ஏதோ ஒன்று பண்ணுறோன்னா அது மூலியமாக நம்மளுக்கு கடன் வந்துருச்சுன்னா எவ்வளோ ஒரு பிரச்சனை இல்லைங்களா? அந்த மாதிரி கடன் இருந்தால் கூட நம்மளுக்கு அடையும். இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வியாழக்கிழமைனாலே நீங்கள் என்ன பண்ணணும்னா புதன்கிழமையே இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். புதன்கிழமை இரவு 108 கடலை, அது கருப்பு கொண்ட கடலையாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை கொண்ட கடலையாக இருந்தாலும் ரொம்ப நல்லது எதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்ட கடலை. அந்த 108 கொண்ட கடலையே ஊற வச்சுருங்க. ஒரு 110 ஊற வைங்க. ஏன்னா நம்ம கோர்க்கும் பொழுது சில நேரம் ஒன்று ஒன்று வீணாக உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நைட்டே கூட நீங்கள் காலையில் ஊற வச்சு இரவே கூட நீங்கள் கோர்த்து தண்ணியில் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லை நான் ராத்திரி கோக்குறேன், காலையில் எழுந்து கோக்குறேம்மா வியாழக்கிழமைன்னா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை காலைல எழுந்து கொண்ட கடலையை கோர்த்து தட்சிணாமூர்த்திக்கு போடலாம். இல்லைன்னா குரு பகவான் இருக்கிறா இல்லைங்களா நவகிரகத்தில், அது அந்த குரு பகவானுக்கு போடலாம். குரு பார்வை நம்மளை நோக்கி வரும். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, அது குரு தசை நடக்கிறவங்களுக்கு தாம்மா சொல்லுவாங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. குரு பகவான காலை போய் நம்ம பிடிச்சோம்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம கோடீஸ்வர வாழ்வு கிடைக்கும் நமக்கு.
அன்னைக்கு தானே கொண்டக்கடலையை போட்டுட்டு இன்னொரு விஷயம் கண்டிப்பாக செய்யணும். அது என்னென்னா, ஓரளவுக்கு ஒரு 100 கிராம் அளவு இல்லை 200 1/4 கிலோ அளவு கூட கடலையை ஊற வச்சு கருப்பு கொண்ட கடலையே செய்யுங்க. அதை ஊற வச்சு அதை வேக வச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நெய்வேத்தியமாக குரு தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் சரி, குரு பகவானாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அங்கே வரவங்களுக்கு, கோவிலுக்கு வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்ம கையால் அள்ளி கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லதுங்க. கடனே உங்களுக்கு இருக்காது. அப்படியே கடன் இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது சொத்து இருக்கும், அந்த சொத்துக்கு தான், அந்த சொத்தை வாங்குறதுக்கு தான் கடன் வாங்குவோமே தவிர வீண் விரைய செலவு, ஒரு தொழிலில் போட்டு நஷ்டமானோம், ஒரு நகையை வந்து நம்ம இந்த மாதிரி வீணாக்கிட்டோம், அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது உங்களுக்கு. நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் ஒரு வாரம் செஞ்சுட்டேன், 2 வாரம் செஞ்சுட்டேன், 3 வாரம் செஞ்சுட்டேன், பலன் இல்லை அப்படின்னு நினைக்கவே கூடாது. கடன் அடையணும் அப்படின்னா அந்த கடன் அடையிற வரைக்கும் நம்ம இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யணும். எப்படி காலபைரவர் சன்னதிக்கு போய் விளக்கு போட்டால் கடன் அடையுன்ற நம்பிக்கை நமக்கு முழுவதுமாக இருக்கிறதோ, அதே மாதிரி குரு பகவானுக்கு போய் நம்ம செய்யும் பொழுதும் கண்டிப்பாக நம்ம கடன் கண்டிப்பாக அடையும். அப்புறம் கடன்லாம் அடைஞ்ச உடனே மஞ்சள் வஸ்திரம் வாங்கி சாத்துங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் முடியும்னா ஒரு மாதத்துக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் வாங்கி குரு பகவானுக்கு சாத்துங்க. அன்றைக்கி மஞ்சள் கலர் உடை அணிஞ்சுக்கோங்க வியாழக்கிழமை. அந்த உடையில் கூட ஒரு சில சூட்சமங்கள் இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா சிகப்பு உடை அணிவாங்க சில பேர். இந்த மாதிரி வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா மஞ்சள் உடை அணிவாங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா பச்சை உடை. பச்சை எதுக்குன்னா முருகனுக்காக அணிவாங்க. அந்த மாதிரி இந்த விஷயம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் ஒரு உணவில் இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன்னா அது என்னென்னா, வியாழக்கிழமை கொண்டக்கடலை குழம்பும் வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே கொண்டக்கடலையும் நம்ம ஊற வைக்கிறோம், எப்பயும் நம்ம செய்ய போகிறது செய்கிறோம், சாமிக்கு போய் எல்லாம் நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு வந்துடுறாங்க, வரவங்களுக்கும் கொடுத்துட்றோம். திருப்பி கொஞ்சம் கடலை ஓரமாக எடுத்து ஊற வச்சு அதையும் கொண்டக்கடலை போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா அழகான ஒரு குழம்பா வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அந்த கொண்டக்கடலையை நம்ம வாழ்க்கையில் நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்க எடுத்துக்க கடனே வராது. கடன் என்பதே இல்லாமல் போகும். கடன் பிரச்சனை குறையும், அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு வாரம் செஞ்சுட்டு இது மாதிரி ஆக்கிச்சுமான்னு சொல்லாதீங்க, தொடர்ந்து செய்யணும் கடன் அடையிற வரைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், சாப்பாட்டுக்கு நம்ம நெய் வந்து எல்லார் வீட்லேயும் வாங்குறது இல்லைன்றது எனக்கு தெரியாது. ஆனால் நான் கண்டிப்பாக பசு நெய் வாங்குவேன். அப்போ நீங்களும் அதே மாதிரி ஒரு 100 கிராம் அளவாவது நெய், பசு நெய் நம்மளுடைய மளிகை சாமானில் அந்த நெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு முழுவதுமாக கிடைக்கும். நெய் வாங்கி வீட்டில் 100 நெய்யாவது ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு சாப்பாட்லையாவது கொஞ்சமாவது அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் மொதல் சாப்பாடு போடுறீங்க இல்லைங்களா, அந்த சாப்பாட்டில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்து ஒரு வாயில் வைங்க. நெய் வந்து கொலஸ்ட்ரால்னு தப்பான வதந்தி அது, அதை நம்பவே நம்பாதீங்க. நல்ல ஒரு விஷயம் அது நெய் என்பது. ஆனால் நல்ல நெய்யாக மட்டும் இருக்கணும், நல்ல சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற நெய்யாக இருக்கணும். ஒரு 100 கிராம் அளவாவது நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் 100 கிராம் நீங்கள் வாங்குறீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அது 1/4 கிலோ வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பு பெருக ஆரம்பிக்கும். மகாலட்சுமியோட அம்சம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நெய்யை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாண்டவம் ஆடும். விளக்கில் பார்த்தீங்கன்னா நெய் ஒரு சொட்டு நெய்யாவது விட்டு விளக்கேற்றி பாருங்கள். நம்மளுடைய காமாட்சி அம்மா விளக்காகட்டும், இல்லை குத்து விளக்காகட்டும், இல்லை நல்ல மண் அகல் விளக்கு நான் ஏற்றுறேன்னா கூட அதில் கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். அந்த வாரம் நம்மளுக்கு பணத்துக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். அந்த நெய் விட்டு ஏற்றும் பொழுது நம்மளுக்கு கடன் வராது. அந்த அம்மா மகாலட்சுமி தாயாராகப்பட்டவங்க நெய்யை நம்ம இந்த விளக்கில் ஊற்றி ஏற்றும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு முழு திருப்தி அடைவாங்க நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம சாப்பாட்டில் நெய் ஒரு அரை ஸ்பூனாவது வியாழக்கிழமையில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அந்த ஒரு விஷயம் நீங்கள் கடைப்பிடிச்சி பார்த்தீங்கனாலே நீங்கள் சொல்வீங்க, ஆமாம்மா நீங்கள் சொன்னது கரெக்டு தான், எனக்கு இப்போ எவ்வளோ மாறுதல் இருக்குது. நிறைய பேர் எனக்கு பிள்ளைங்க கமெண்ட்ஸில் போடுறீங்க, அம்மா உங்களால் நான் இப்போ நல்லா இருக்கிறேன். ஒருத்தர் சொன்னால் கூட எனக்கு மனசு சந்தோஷங்க. ஒருத்தர் என் வீடியோவை கேட்டுட்டு, ஒருத்தர் என் வீடியோவை பார்த்துட்டு இதை மாதிரி நான் பண்ணம்மான்னு சொன்னாலும் ஒருத்தர் சொன்னால் கூட எனக்கு மன ரொம்ப திருப்தி. அது மாதிரி நீங்கள் அந்த நெய்யை வந்து சமையலில் சேர்த்துக்கோங்க. அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி வியாழக்கிழமை குரு பகவானை போய் பிடிங்க காலை, அவர் காலை பிடிங்க, ஒன்றை தவிர வேறு யாரையும் நான் நம்பலை, எனக்கு எப்படியாவது என் கடனை அடைச்சி கொடுன்னு சொல்லி போய் பிடிங்க. குரு பார்வை இருந்தாலே போதும் நமக்கு, கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார். என் கடன் தொந்தரவு அதிகமாக இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை பிடிச்சி என்ன விளக்கு ஏற்றலாம்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றியே விளக்கேற்றலாம். அதுக்கு திரியெலாம் எதுவும் கிடையாது, பஞ்சு திரி போட்டே நீங்கள் விளக்கேற்றலாம். அப்புறம் பூ, மஞ்சள் பூ மஞ்சள் கலரில் சாமந்தி வாங்கி உங்களால் கட்ட முடியும்னா அழகாக கட்டி எடுத்துகிட்டு போய் கூட மாலையாக கழுத்துக்கு அழகாக போடுங்க. உதிரி பூனா அப்படியே சும்மா சாமிங்க அப்படி தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு எவ்வளோ பூ நம்மளால் கட்ட முடியுமோ அவ்வளோ பூ கட்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோயிலில் கொடுத்தீங்கன்னா சாமி கழுத்துக்கு போகும். அது அவருடைய மாலை அவருடைய தலையில் சூடுவாங்க. பூ கட்டி கொண்டு போய் கோயிலுக்கு கொடுங்க. கோவிலுக்கு போகும்போது வெறுங்கையாக போகக்கூடாது, ஏதாவது எடுத்துக்கிட்டு தான் நம்ம போகணும். ரெண்டாவது கற்பூரமாவது உங்கள் கையில் இருக்கணும். இதை நான் சொன்ன மாதிரி வியாழக்கிழமை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவீங்க. படி படி படியாக கடன் குறைய ஆரம்பிக்கும், நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.